அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم تهادوا فإن الهدية تذهب وحر الصدر. رواه الترمذي. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதருக்கு மனிதர் செய்யக்கூடிய அன்பளிப்பின் மூலமாக உள்ளத்தில் உள்ள வெறுப்புகள் நீங்குவதற்கு அது காரணமாக இருக்கும் என்கின்ற அடிப்படையில் சில உபதேசங்களை நமக்கு இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட இந்த செய்தி, தஹாது, உங்களுக்குள் அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ளுங்கள். ஃபஇன்னல் ஹதியத்த, நிச்சயமாக அன்பளிப்பு என்பது துதுஹிபு வஹரர் சத்ரி, அதாவது நிச்சயமாக அன்பளிப்பு என்பது உள்ளத்தில் இருக்கும் வெறுப்பை நீக்கிவிடக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறது அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தி திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது உள்ளங்களை இணைத்து பிரியத்தை உருவாக்கும் ஆற்றல் இந்த அன்பளிப்புகளுக்கு உண்டு என்பதை நமக்கு அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டியிருக்கிறாங்க. எங்கே ஒற்றுமை சிதைந்து போய் கிடக்கிறதோ, உள்ளங்கள் உடைந்து போய் கிடக்கிறதோ, அங்கே கொடுக்கப்படுகிற சின்ன சின்ன அன்பளிப்புகள் சிதைந்து போன ஒற்றுமையை சீர் செய்து விடக்கூடியதாகவும் உடைந்து போன உள்ளங்களை இணைத்து விடக்கூடியதாகவும் இந்த அன்பளிப்பாகப்பட்டது சேர்த்து வைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத சில வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்குறோம். அதில் ஒரு வரலாறு நமக்கு சில படிப்பினைகளை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி ஒருவர் இருந்தார். அவர் வீட்டு பக்கத்து வீட்டில் ஒரு வேட்டைக்காரனும் இருந்தான். அந்த வேட்டைக்காரனிடம் சில வேட்டை நாய்கள் என்ன செஞ்சு இருந்துச்சு. அந்த வேட்டை நாய்கள் அடிக்கடி என்ன செஞ்சு வேலியை தாண்டி விவசாயியின் ஆட்டுக்குட்டிகளை எல்லாம் அடிக்கடி துரத்துவதுமாகவும் கடித்து குதறுவதுமாகவும் என்ன செஞ்சு இருந்துச்சு. கடித்து குதறுவதுமாக என்ன செஞ்சு அந்த வேட்டை நாய்கள் இருந்துச்சு. இதனால் கலக்கமுற்ற கவலையுற்ற விவசாயி பக்கத்து வீட்டுக்காரனான அந்த வேட்டைக்காரனை சந்தித்து, உமது நாய்களை கொஞ்சம் பார்த்து கொள்ளும்பா, அடிக்கடி ஆடுகளை காயப்படுத்துகிறது என்று சொல்ல, அதை அவன் செவிசாய்த்து கேட்பான் இல்லை. செவிடங்காதில் சங்கு ஊதியது போல என்ன செஞ்சான், அவன் இருந்தான். ஒரு சமயம் இதே போல வேட்டை நாய்களின் சேட்டை அதிகரிக்க கோபமுற்ற விவசாயி என்ன செஞ்சார், அந்த வேட்டைக்காரனை இரண்டில் ஒன்று பார்த்து விட வேண்டும் என்பதற்காக வேண்டி எண்ணி கோபத்துடன் என்ன செஞ்சாரு, தன்னுடைய நிலையை சொல்ல அந்த வேட்டைக்காரனிடம் சென்று தன்னுடைய அந்த சூழ்நிலைகளை எல்லாம் சொன்னவுடன் உடனே அந்த வேட்டைக்காரன் சொன்னா, இதோ பாரு, ஆட்டை கடிப்பதும் துரத்துவதும் நாயோட சுபாவம்தான், அதற்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது, உன்னால் முடிந்ததை பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிட்டான், விதண்டாவாதமாக பேசி அனுப்பிவிட்டான். உடனே விவசாயி இதற்கான தீர்வை பஞ்சாயத்து தலைவரிடம் கூறி தீர்வு பெற்றுக்கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் அந்த பஞ்சாயத்து தலைவரிடத்தில் என்ன செய்யறாரு, அந்த விவசாயி குறிப்பிடுகின்றார். அந்த விவசாயிக்கு குறிப்பிட்ட அந்த விஷயத்தை தானும் கேட்டுக்கொண்டார். ஏன்னா அந்த பஞ்சாயத்து தலைவர் இந்த விவசாயியின் மீது மிகப்பெரிய ஒரு மதிப்பு வச்சிருக்கிறார். என்ன காரணம்னு பார்த்தா, பஞ்சாயத்து தலைவரின் மகளை ஒரு சமயம் ஒரு சிறிய ஆபத்திலிருந்து அந்த விவசாயி காப்பாற்றி இருந்ததின் காரணத்தினால் பஞ்சாயத்து தலைவருக்கு விவசாயி மீது பெரும் மதிப்பு இருந்துச்சு. விவசாயிக்கும் வேட்டைக்காரனுக்கும் இடையே உள்ள அந்த பிணக்கை விசாரித்து அறிந்து கொண்ட பஞ்சாயத்து தலைவர் இவ்வாறு சொன்னார். பஞ்சாயத்தை கூட்டி வேட்டைக்காரனை தண்டித்து அபராதம் விதித்து நாய்களை கட்டி போட என்னால் செய்ய முடியும், அதுக்குண்டான வேலைகளை நான் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். ஆனால் இதனால் நீர் தேவையின்றி ஒரு எதிரியை சம்பாதிக்க நேரிடக்கூடியதாக இருக்கும். ஏன்னா உனக்கு அது சொந்த வீடு, அவனுக்கும் அது சொந்த வீடு. இருவரும் ஒருவரை ஒருவர் முகத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையில தினமும் நீங்க என்ன செய்யறீங்க, இருக்கக்கூடிய நிலையில் அவரை எதிரியாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை அன்றாடம் நேரிடும். அதன் மூலமாக சில பகைமைகள் என்ன செய்யும், வளர்ந்துவிடும். பக்கத்து வீட்டுக்காரனை பகைவனாக பார்க்க விரும்புகின்றாயா, நண்பனாக பார்க்க விரும்புகின்றாயா என்று அந்த பஞ்சாயத்து தலைவர் கேட்க, பஞ்சாயத்து தலைவர் சொல்வதில் உள்ள யதார்த்தத்தை புரிந்து கொண்ட அந்த விவசாயி, அண்டை வீட்டுக்காரரை ஒரு நண்பனாக பார்ப்பதில்தான் எனக்கு விருப்பம் என்பதாக சொன்னவுடன் அந்த பஞ்சாயத்து தலைவர், சரி, உம் ஆட்டுக்குட்டி பத்திரமாக இருப்பது போலவும் அவனும் உன் நண்பனாக இருப்பது மாதிரியும் ஒரு தீர்வை நான் சொல்றேன், கேட்பாயா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, சரி நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் விவசாயி என்ன செஞ்சாரு, பஞ்சாயத்து தலைவரிடத்துல சொன்னார்.
உடனே பஞ்சாயத்து தலைவர் இவ்வாறு சொன்னார், உமது பட்டியில் இருக்கும் ஆட்டுக்குட்டிகளில் அழகான 2 ஆட்டுக்குட்டிகளை என்ன செய்ய, அந்த வேட்டைக்காரனின் இரு மகன்களுக்கு பரிசளித்து விடு. ஆளுக்கு ஒரு குட்டியை பரிசளித்து விடு, அது எல்லா வகையிலும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் சொன்னவுடன் அவ்வாறே அந்த விவசாயி என்ன செஞ்சாரு, 2 அழகான ஆட்டுக்குட்டிகளை எடுத்து அந்த வேட்டைக்காரனோட இரு மகன்களுக்கும் என்ன செஞ்சாரு, பரிசளித்தார். வேட்டைக்காரனின் குழந்தைகள் புதிய தோழர்கள் கிடைத்த மகிழ்ச்சியில் அதனுடன் விளையாடி கொண்டிருந்தார்கள். இந்த நிலையை பார்த்த வேட்டைக்காரன் தம் பிள்ளைகளின் சந்தோஷத்திற்காக அந்த குட்டிகளை பாதுகாக்க, தம்முடைய வேட்டை நாய்கள் குதறிவிடக்கூடாது, கடித்து விடக்கூடாது, விரட்டிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த வேட்டைக்காரன் என்ன செஞ்சான், நாய்களை சங்கிலியால் கட்டி போட்டுவிட்டு தம் பிள்ளைகளுக்கு பரிசளித்த அந்த விவசாயிக்கு ஏதாவது பரிசளிக்க வேண்டும் என்பதாக விரும்பி காட்டிலிருந்து கொண்டு வந்த அரிய பொருட்களை என்ன செஞ்சா பரிசளித்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். இருவருக்கும் உள்ள உறவு நல்ல உறவாக நாளடைவில் வளர்ந்து நல்ல நண்பர்களாக அந்த விவசாயியும் அந்த வேட்டைக்காரன் என்ன செஞ்சாங்க, நல்ல நண்பர்களாக ஆகிவிட்டார்கள் அப்படிங்கிற ஒரு வரலாற்றை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு என்ன படிப்பினை அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, அன்பளிப்பு என்பது ஒற்றுமையை உருவாக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பது விளங்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கின்றது. நாம பக்கத்து வீட்டுக்காரங்க எதிரியா இருக்கிறாங்க, நாளுக்கு நாள் அப்படி சண்டை போட்டுக்கொண்டே நாம் இருந்தோம்னா அது வந்து என்ன செய்யும், மென்மேலும் பகைமைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே அடிப்படையில் ஒருவருக்கொருவர் சின்ன சின்ன உதவிகளையும் பரிசுகளையும் அன்பளிப்புகளையும் செய்வதின் மூலமாக அது நல்ல ஒரு நட்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும், அன்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தருவது மட்டுமல்லாமல், அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருக்கொருவர் அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என ஆர்வப்படுத்தினார்கள். அன்பளிப்புகளை யார் கொடுத்தாலும் அதை மறுக்காமல் பெற்றுக்கொள்ளும் பழக்கமுடைய பண்பாளராக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பல்வேறு வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விஷயங்களை நாளை தினமும் நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய நல்ல தன்மைகளோடு வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து, அண்டை வீட்டார்களை அரவணைப்போடு பார்த்து அதன் மூலமாக நல்ல நட்புகளையும் நல்ல உறவுகளையும் நல்ல அன்புகளையும் பரிமாற்றம் செய்யக்கூடிய நல்ல அடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வாழ்வில் மகிழ்ச்சி பெற வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.